நம்மளோடு பதவியேற்றிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட முப்பத்தேழு மாவட்ட தலைவர்கள் சார்பாகவும் ஒரு சில நபர்களுக்கு நேரத்தின் கருத்தை கொண்டு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தினுடைய மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் தொடர்ந்து அந்த பகுதியிலே அவருடைய ஊர் பகுதியிலே தொடர்ந்து பேரூராட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் அருமை அண்ணன் Rajaderan அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
வந்திருக்கும் நம்ம உறவு பெருமக்கள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுக்கு நம்ம செட்டியார் இனத்திற்கு கிடைக்கப்படாத ஒரு ஆழ்கடல் முத்து ஒன்று நம்மளுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த முத்தை நம்ம எப்படி அதை கொண்டு வணங்கி வருவோமோ அதேபோல் நம்மளுடைய தலைவர், மாநில தலைவர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களை நம்மளுடைய இனத்திற்கு கிடைக்க கிடைக்கக்கூடாத ஒரு தலைவர். அவரை வைத்து நம்மளுடைய மாநிலத்தில் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்ற வேண்டும். அவருக்கு நாம் செட்டியார் இனம் அனைவரும் அவருக்கு ஒத்துழைத்து அவருக்கு அவர் கரத்தை ஓங்கி தூக்கி பிடித்தால்தான் நம்மளுடைய மாநிலத்தில் நம்ம செட்டியார் இனம் தெரியும். வெள்ளாஞ்செட்டியார் என்றால் யார் என்று கேட்ட நேரம் போக வெள்ளாஞ்செட்டியார் இனம் என்றாலே நம்ம தமிழ்நாட்டில் ஒரு படை உண்டு என்று நினைக்க வேண்டும். என்னுடைய சிறு வயதில் நடந்ததெல்லாம் செட்டியார் என்றால் அப்படி ஒரு செட்டியார் வெள்ளாஞ்செட்டியார் இருக்கா என்று கேட்டார்கள். ஆனால் இன்று இந்த புதுக்கோட்டையில் நம்ம செட்டியார் இனம் இருக்கு என்று காட்டிய வழிகாட்டிய நம்ம மாநில தலைவர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர் கரத்தை இன்னும் மேல் மேலும் உயர்த்த வேண்டும் என்று நினை உயர்த்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் செட்டியார் இனங்கள் அனைவரையும் தரம் த கரம் தாழ்த்தி தலை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய அருமை.